1,20,000 ஆண்கள் வருவாங்க அப்படின்னுட்டு ஒரு குறிப்பிட்டிருக்காங்க. ஆனால் அவங்களுடைய கணக்கீடு வந்து 1,20,000 அப்படிங்கிறது அவங்களுடைய கணக்கீடா இருக்கு. யாருக்கு? நம்ம தமிழக வெற்றி கழகத்தோட கணக்கீடு. ஆனால் இந்த மாநாடு பார்த்தீங்கன்னா கொள்ளளவு கொள்ளக்கூடாத அளவிற்கு கூட்டம் வந்து சேரும். தமிழக வெற்றி கழகத்திற்கு களங்கள் அமைந்துவிடக் கூடாது என்பதில் மிக தெளிவாக பயணித்துக் கொண்டிருக்கிறது. 25ஆம் தேதி வந்து விநாயகர் சதுர்த்தி வந்து வருது. அதனால எங்களால் வந்து அதை பாதுகாப்பு கொடுக்க முடியாது. நாங்கள் ஒவ்வொரு இடத்துக்கும் போகணும்னு காவல்துறை கேட்டதற்கு இணங்க பெருந்தன்மையோடு tamilaga vetri kalagam தன்னுடைய களத்தை மாற்றி 21ற்கு அறிவித்திருக்கிறது. எல்லாருடைய நோக்குமே ஒரு முதன்மையான அரசியல் மாற்றத்தை இந்த தமிழகத்தில் கட்டியமைக்க வேண்டும் என்கின்ற அந்த வெளிப்பாட்டில் இளைஞர்கள் திரண்டு நிற்கிறார்கள். இந்த மாற்றம் வந்து அந்த மாநாட்டில் வந்து நீங்க அதை எதிரொலிக்கும், அதை எல்லாரும் பார்க்க போறாங்க, அவ்வளவுதான். ஜான் பாண்டியன் அவர்களை கூட்டிட்டு போல, ஜான் பாண்டியன் அவர்களுக்கும் கனிமொழி அவர்களுக்கும் என்ன சம்பந்தம்? இல்ல, கனிமொழி அவர்கள் எதற்காக இல்ல, அங்க ஒரு ஜாதி மோதலை உருவாக்குவதற்காக திட்டமிட்டு நடத்தப்படுகின்ற ஒரு நாடகம் அது.
இல்ல, ஜான் பாண்டியன் ஏற்கனவே அந்த இடத்துல இருந்தாங்க.
எப்பொழுதுமே தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து ஜாதி மோதல்களுக்கும் அடித்தளமாக இருக்கக்கூடிய ஒரு கட்சியாக இருக்கக்கூடியது இன்றைய ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய கட்சி. இந்த மாநாடு வந்து கண்டிப்பா அவங்க வந்து ரொம்ப திட்டமிட்டு தான் அதை செயல்படுத்துவாங்க. அது விளையாட்டாலாம் அங்க எதுவுமே நடக்கல. யாரும் பேசிக்கலாம், வெளியிருந்து பேசிக்கலாம், அந்த கட்சி என்ன நடக்குது அப்படின்னு மிக தெளிவாக திட்டமிட்டு எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இந்த மாநாடுல அவங்க 1 கிலோமீட்டர் நடந்து வாராங்க அப்படிங்கிறச்சுமே அது கோட்டைக்கு போறதுக்கு போடக்கூடிய அச்சாரம் அப்படிதான் என்னால பார்க்க முடியுது.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு தவெக ஆதரவாளரான திரு inba அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
21ஆம் தேதி டிவிகேவினுடைய மாநாடு. இப்போ இந்த மாநாடை பொறுத்த வரைக்கும் 25ஆம் தேதி நடக்கிறதா இருந்தது. தற்பொழுது ப்ரீபாண்ட் ஆகி 21ஆம் தேதி வந்து நடக்குது. இப்போ 21ஆம் தேதி நடக்கிறதுனால புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வந்து காவல்துறையினர்கிட்ட கொடுத்த கடிதத்தில் எத்தனை பேர் வர்றாங்க அப்படின்னு வந்து கொடுத்ததுல ஆண்கள் 1.20 லட்சம், பெண்கள் 25,000, முதியவர்கள் 4,500, கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள் இவங்க 2 பேருக்கும் அனுமதி இல்லை அப்படின்ட்டு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த நம்பர்ஸே ரொம்ப கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா அவங்களே குறைச்சிக்கிட்டாங்களா? அதாவது டிவிகே சார்பிலே வந்து வர்றவங்களோட எண்ணிக்கையை குறைச்சிக்கணும், காம்பேக்டான தொண்டர்களோட பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தான் செகண்ட் மாநாடு பண்ணுறாங்களா அப்படின்ட்டு இந்த விஷயத்தை படிக்கும்போது தோணுது. அந்த எண்ணத்துல தான் இருக்காங்களா?
அப்படியெல்லாம் இல்லை. அதாவது தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த மட்டும் எல்லாமே அவங்க வந்து ஒரு திட்டமிடுதலோட பயணிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ கூட நீங்கள் இந்த காவல்துறைக்கு கொடுத்திருக்கக்கூடிய கடிதத்தில் நீங்கள் குறிப்பிட்டிருக்கக்கூடிய முதல் பாராட்டக்கூடிய விஷயம், கர்ப்பிணி பெண்களையும் சிறு குழந்தைகளையும் நாங்கள் அனுமதிக்கவில்லை அப்படிங்கிற ஒரு வார்த்தை அவங்க பதிவு பண்ணியிருக்கிறதே ஒரு பாராட்டுக்குரிய விஷயம். நீங்க எந்த அரசியல் கட்சிகளும் அதை முன்னிலைப்படுத்தியிருக்காங்கன்னா இல்லை. அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா 1,20,000 ஆண்கள் வருவாங்க அப்படின்னுட்டு ஒரு குறிப்பிட்டிருக்காங்க.
ஆனால் அவங்களுடைய கணக்கீடு வந்து 1,20,000 அப்படிங்கிறது தான் அவங்களுடைய கணக்கீடாக இருக்கு. யாருக்கு? நம்ம தமிழக வெற்றி கழகத்தோட கணக்கீடு. ஆனால் இந்த மாநாடு பார்த்தீங்கன்னா கொள்ளளவு கொள்ளக்கூடாத அளவிற்கு கூட்டம் வந்து சேரும். இதுல வந்து மாற்று கருத்துல எல்லா இளைஞர்களுக்கு மத்தியிலுமே ஒரு பெரிய தாக்கம் ஏற்பட்டிருக்கு. அது வந்து ஒரு பெரிய ஒரு மாற்றத்திற்கான ஒரு உந்து சக்தியாக இந்த மாநாடு இருக்கிறது. தேர்தல் களத்திற்கான அந்த வியூகங்கள் வகுக்கப்படும் அப்படிங்கிறது ஒரு கருத்துக்கள் எல்லாம் இருக்கு. அப்படி பார்க்க சமயம் இந்த மாநாட்டில் வந்து நாங்கள் இவ்வளவு பேர் கூடுவாங்க அப்படின்னா காவல்துறை கண்டிப்பாகவே பெரிய சிக்கல்களை உருவாக்கும். காவல்துறையை பொறுத்த மட்டும் தொடர்ச்சியாகவே தமிழக வெற்றி கழகத்திற்கு களங்கள் அமைந்துவிடக் கூடாது என்பதில் மிக தெளிவாக பயணித்துக் கொண்டிருக்கிறது. 25ஆம் தேதி வந்து விநாயகர் சதுர்த்தி வந்து வருது. அதனால எங்களால் வந்து அதை பாதுகாப்பு கொடுக்க முடியாது, நாங்கள் ஒவ்வொரு இடத்துக்கும் போகணும்னு காவல்துறை கேட்டதற்கு இணங்க பெருந்தன்மையோடு tamilaga vetri kalagam தன்னுடைய களத்தை மாற்றி 21ற்கு அறிவித்திருக்கிறது. ஆனால் 25ஆம் தேதி எவ்வளவு பேர் கூடுவார்கள் என்று கணக்கிடப்பட்டிருக்கிறதோ அதைவிட அதிகமான கூட்டம் கண்டிப்பாக 21ஆம் தேதி கூடும். தமிழக அரசியல் களத்தில் இந்த இரண்டாவது மாநாடு ஒரு பெரிய மாற்றத்திற்கான அச்சாரமாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்தல்ல. காரணம், மதுரையை பொறுத்த மட்டும் நீங்க பார்த்துக்கிட்டீங்கன்னா எம்ஜிஆர் காலத்திலிருந்து அரசியல் களத்தில் யார் யார் தங்களை அடையாளப்படுத்த வேண்டும் என்ற வேகம் எடுத்துக்கொண்டு பயணித்துக் கொண்டிருக்கின்றார்களோ அத்தனை பேருக்குமே வெற்றி திலகம் இட்டிருக்கக்கூடியது மதுரை மாவட்டம் தான்.
இப்போ இது ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயமா இருந்தாலும் அங்க வேலை பார்த்துட்டு இருக்காங்களா மாநாடுக்கு 4 நாளைக்கு முன்னாடியே வருது அப்படிங்கிறப்போ அப்ப நடுவில் ஒரு 12 நாள் தான் இருக்கு, 10-12 நாள் தான் இருக்கு. அப்போ ஒர்க் ப்ரெஷர் இன்னும் அதிகமாகும்ல, அது ஒரு நெருக்கடி தானே.
இல்ல, அது ஒர்க் ப்ரெஷர்னே நம்ம சொல்ல முடியாது. எல்லாருமே எப்ப மாநாடு நடைபெறும் அப்படின்னு எதிர்பார்ப்புல இருக்கக்கூடிய அந்த விஷயத்துல வந்து எல்லாருமே அதாவது உணர்வு பூர்வமாக களத்துல நிக்கிறாங்க. இப்ப பாத்தீங்கன்னா அந்த தொண்டர்கள் அத்தனை பேருமே 21ஆம் தேதி நம்ம அதற்கான தயாராயிருவோம். நம்ம எப்படி எப்படி அதுக்கு களங்கள் அமைக்கலாம், எங்கெங்க பேனர் வைக்கலாம், எங்கெங்க பதாகைகள் வைக்கலாம், இதுல
அப்படி பார்த்தா 24 மணி நேரமும் ஒர்க் பண்ற மாதிரி தான் இருக்கும்.
ஆமா, கட்சி வளரணும், 24 மணி நேரம் ஒர்க் பண்ணணும். நாங்க வந்து அந்த கட்சியை சார்ந்த யாருமே வந்து அதாவது சாப்பாட்டுக்காகவோ அல்லது நாங்க வந்து எங்களுக்கு பணம் கிடைக்கணும் அந்த ஏற்பாட்டுல அந்த கட்சியை சார்ந்த யாருடைய பயணமும் இல்லை. எல்லாருடைய நோக்குமே ஒரு முதன்மையான அரசியல் மாற்றத்தை இந்த தமிழகத்தில் கட்டியமைக்க வேண்டும் என்கின்ற அந்த வெளிப்பாட்டில் இளைஞர்கள் திரண்டு நிற்கிறார்கள். இந்த மாற்றம் வந்து தான் அந்த மாநாட்டில் வந்து நீங்க அதை எதிரொலிக்கும், அதை எல்லாரும் பார்க்க போறாங்க, அவ்வளவுதான்.
ஓகே, இதுல கவினுடைய படுகொலை, அதற்கு விஜய் அவர்கள்ட்டேருந்து எந்த விதமான பதிலும் வரல அப்படிங்கிறது எல்லாருடைய கேள்வியுமா இருந்தது. அந்த ஒரு கேள்விக்கே மாநாட்டில் பதில் கிடைக்குமா?
இந்த மாநாட்டில் ஏன் பதில் கிடைக்கணும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க? நான் இப்ப அல்ல கவின் கொலையை மையப்படுத்தி இந்த கேள்வி எனக்கு வேணும்னு நான் எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு கேள்விதான். கவின் கொலையை மையப்படுத்தி விஜய் அவங்க ஏன் போகல அப்படிங்கிற ஒரு கேள்வியை வைக்கிறாங்க. எனக்கு ஒரே ஒரு கேள்விதான், தமிழகத்துல வந்து SC ST ஒரு ஆணையம் இருக்குது. அந்த ஆணையத்திற்கான தலைவராக இருக்கக்கூடியவர் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். அந்த ஆணையத்தில் 63 உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. அந்த உறுப்பினர்கள்ல ரவிக்குமார், விடுதலை சிறுத்தைகளை சார்ந்த ரவிக்குமார் ஒருவரும் அதில் அடக்கம். இந்த ஆணையத்தின் பிரதானமான ஒரு கருத்தியல் என்னவென்றால், ஒரு இடத்துல ஒரு பாதிப்பு SC ST சார்ந்தவங்களுக்கு ஒரு பாதிப்பு நடக்குதுன்னா இந்த ஆணையத்தின் தலைவர் உடனடியாக அங்கு சென்று விசாரித்து என்ன நிலைமை என்பதை அவர் அதை அறிஞ்சு அதை பதிவு பண்ணணும். இது அந்த ஆணையத்தில் உள்ள ஒரு கோட்பாடு. இந்த ஆணையம் தமிழகத்தில் செயல்பட்டு கொண்டு இருக்கிறது என்பதை யாராவது நிரூபிக்க முடியுமா? இந்த ஆணையம் 6 மாதத்திற்கு ஒரு முறை 2 தடவை கூடுகிறது என்பதை யாராவது சொல்ல முடியுமா? ரவிக்குமார், விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருக்கக்கூடிய ரவிக்குமார் அவர்கள் இந்த ஆணையத்தின் செயல்பாடுகளை பகிரங்கமாக மக்களிடம் எடுத்து வைக்க முடியுமா? முடியாது. முதலமைச்சர் அந்த இடத்திற்கு செல்லாத பட்சத்தில், ஆட்சி இடத்தில் இல்லை அல்லது அதிகாரத்தில் இல்லாத விஜய் அவர்கள் மட்டும் அங்கு வர வேண்டும் என்று எந்த கோணத்தில் எதிர்பார்க்கிறார்கள்?
ஓகே, ஸ்டாலின் அவர்கள் நேராக போகாமல் இருந்தாலும் கனிமொழி அவர்கள் போயிருக்காங்க, கே நேரு அமைச்சர் அவர்கள் வந்து போயிருக்காங்க. அங்கே போய் அவங்க வீட்டில் ஆறுதல் சொல்லியிருக்காங்க. ஸோ அவர் போகலனாலும் அடுத்த கட்டத்தில் இருக்கிறவங்க போகிறது அப்படி.
கனிமொழி அவங்க யாரை கூட்டிட்டு போனாங்க?
அதான் அமைச்சர் கே நேரு.
ஜான் பாண்டியன் அவர்களை கூட்டிட்டு போல. ஜான் பாண்டியன் அவர்களுக்கும் கனிமொழி அவர்களுக்கும் என்ன சம்பந்தம்? இல்ல, கனிமொழி அவர்கள் எதற்காக இல்ல, அங்க ஒரு ஜாதி மோதலை உருவாக்குவதற்காக திட்டமிட்டு நடத்தப்படுகின்ற ஒரு நாடகம் அது.
இல்லை, ஜான் பாண்டியன் ஏற்கனவே அந்த இடத்துல இருந்தாங்க.
எப்பொழுதுமே தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து ஜாதி மோதல்களுக்கும் அடித்தளமாக இருக்கக்கூடிய ஒரு கட்சியாக இருக்கக்கூடியது இன்றைய ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய கட்சி. எங்கெங்கெல்லாம் தங்களுடைய வாக்கு சதவீதங்கள் சரிகின்றதோ அங்கெங்கெல்லாம் ஜாதியை தூவி விட்டு அவர்களை வளர்த்து விடக்கூடிய ஒரு கட்சியாக இருந்து கொண்டிருக்கின்றது. நீங்கள் பல காலங்களாக பார்க்கலாம், பல ஜாதியை சார்ந்த கட்சிகளை வளர்த்து விட்டதில் முதன்மையாக இருக்கக்கூடிய கட்சியாக இன்றைய ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய கட்சி இருக்கிறது. அங்கு கனிமொழி அவர்கள் அந்த பாதிக்கப்பட்டவருடைய வீட்டிற்கு செல்கின்றார்கள். எதற்காக அவர்கள் ஜான் பாண்டியனை அழைத்து கொண்டு செல்ல வேண்டும்? இதற்கான விளக்கத்தை இந்த கட்சி சொல்லுமா?
ஓகே, கட்சி சொல்லுமா அப்படின்ட்டு ஒரு கேள்வி கேட்குறீங்க. விஜய் அவர்கள் இதனால என்ன ஒரு நடவடிக்கை எடுப்பாங்க அப்படிங்கிறது ஒரு கேள்வியா இருக்குல்ல. ஏன் கேட்குறேன் அப்படின்னா, வளர்ந்து வர்ற ஒரு கட்சி இந்த மாதிரியான ஒரு இடத்துல அந்த மக்களுக்கு துணை நின்றாங்க அப்படின்னா மேலும் ஒரு நம்பிக்கையா இருக்கும்ல.
விஜய் அவங்க என்ன முடிவு எடுக்கணுங்கிறத அவங்க கண்டிப்பா திட்டமிட்டு வச்சிருப்பாங்க சார்.
அது மாநாட்டில் நடக்குமான்ட்டு தான் கேட்குறேன்.
ஆமா, அது அவங்களுடைய முடிவு. அது அதுல நான் கருத்தியல் சொல்ல முடியாது. அது அவர் சார்ந்த முடிவு. அவங்க என்ன முடிவு எடுக்கணுங்கிறது அவங்களுக்குன்னு ஒரு பெரிய பொதுக்குழு இருக்கு, கூட்டு அவங்களுக்குன்னு ஒரு நிர்வாக டீம் எல்லாம் இருக்கு. அவங்க கூடி அதற்கான ஒரு நடைமுறையை எடுப்பாங்க. அது அவங்க சார்ந்தது. அதுல நான் கருத்து சொல்ல முடியாது. ஆனால் இந்த அரசு செயல்படுத்த வேண்டிய பல விடயங்களை செயல்படுத்தல அப்படிங்கிறத ஒரு பொதுமக்களா எங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை நாங்க எடுத்து வைக்கல, எந்த தவறும் இல்லைல்ல. அதைத்தான் இப்ப நம்ம கேள்வி கேட்டுட்டு இருக்கோம். ஜான் பாண்டியன் அவர்களை கவின் வீட்டிற்கு கனிமொழி அவர்கள் அழைத்து கொண்டு சென்றதற்கு பின்னணியில் இருக்கக்கூடிய அரசியல் சூத்திரம் என்ன? இதை மட்டும் வெளிப்படுத்துங்கள் போதும்.
மாநாட்டில் என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படின்ட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ஒரு ஆர்வம், ஆவல், எப்படி வேணாலும் சொல்லலாம். ஏன்னா பல லா அண்ட் ஆர்டர் ரிலேட்டபிளான விஷயங்கள் வந்து ரொம்ப மோசமாக போயிட்டுருக்குன்னு பல அரசியல் விமர்சகர்களுடைய கருத்தாக இருக்குது. அதே நேரத்தில் வந்து ஆணவ கொலை, குறிப்பாக தென் தமிழகத்தில் நடக்கக்கூடிய பல விஷயங்கள், சமீபத்தில் வரதட்சணை கொடுமை, இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து இதுக்கு அரசு ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுக்கணும். வரதட்சணைன்னா அதில் பெண்கள் உள்ளே வர்றாங்க, ஆணவ கொலைன்னா அதில் இளைஞர்கள் உள்ளே வர்றாங்க, இந்த பக்கம் லா அண்ட் ஆர்டர்னா ஒட்டுமொத்த மக்கள் எல்லாருமே பாதிக்கப்படுறாங்க. இது எல்லாத்துக்குமே விடையளிக்கக்கூடிய ஒரு விஷயமா விஜய் அவர்களுடைய ஏதாவது ஒரு விஷயம் மாநாட்டில் நடக்குமா?
விஜய் அவங்க வந்ததுல இருந்தே விடையளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. விஜய் அவங்களுடைய அரசியல் களம் ஆரம்பித்ததிலிருந்து முதல்ல சொன்னாங்க 2% 3% வரும்னாங்க. இன்னைக்கு 22% தாண்டி பேசிக்கிட்டு இருக்காங்க. இது அனைத்து ஊடகங்களும் சொல்லி செய்துட்டு இருக்க ஒரு விஷயம். 22% இப்ப சொல்றாங்க எல்லா ஊடகங்களுமே. அதே மாதிரி பெரும்பாலான ஊடகங்கள் எதற்காக விஜய் கட்சியை மட்டுமே மையப்படுத்திய கருத்துக்களை எடுத்து வைக்கணும், எங்கிருந்து அது இயக்கப்படுகிறதுன்னு வச்சிடலாம். ரெண்டாவது, இந்த மாநாடு ஆரம்பிக்கப்படுகிறது அப்படிங்கிறதுக்கு முன்னாலேயே ஒரு அதிர்வலைகள் தமிழகத்துல ஏற்பட்டுச்சு. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா பரவலாகவே திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்து ஒட்டப்படுகின்ற சுவரொட்டிகள், திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய பாதைகள், இவைகளை பார்த்தால் தெரியும் ஓரணியில் தமிழகம். இந்த ஓரணியில் தமிழகம் என்கின்ற அந்த பாதகை ஒரு கட்சியை சார்ந்தவர்கள் வைக்கக்கூடிய பாதகை. ஆனால் அந்த பாதையில் அவர்களுடைய சின்னத்தை மிகச் சிறிதாகத்தான் போட்டிருப்பார்கள். இந்த ஓரணியில் தமிழகம் என்ற இந்த இணைப்பில் இணைய வேண்டும் என்றால் இந்த எண்ணுக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள் அப்படின்னு போட்டிருப்பாங்க. இதுல இருந்தே அவங்களுடைய பயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அதாவது எங்களுடைய கட்சியை முன்னிலைப்படுத்தி இந்த கட்சியில வந்து சேருங்கன்னா எவனும் வரமாட்டான். ஏன்னா எல்லாருமே இப்ப திரண்டு நிற்கிறது விஜய் அவங்களுடைய கட்சியை நோக்கி திரும்பிட்டான். அதனால நம்ம எப்படி அவங்கள உள்ள எடுக்க முடியும்னா ஒரு ஏமாற்று வேலையை கையில் எடுக்கணும். அந்த ஏமாற்று வேலை தான் ஓரணியில் தமிழகம் சொல்லி அது ஒரு பொதுவான அமைப்பு போல காட்டி, அந்த பொதுவான அமைப்புக்கு முதல்வர் வந்து தலைவர் போல இருப்பது போல காட்டி, இதில் நீங்கள் இணைய வேண்டும் என்றால் இந்த எண்ணுக்கு நீங்கள் அழைப்பை அனுத்துங்கள் என்று சொல்லி அதை அவர்கள் உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள் என்றால் விஜய் அவர்கள் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு அதிர்வு என்பதை விட விஜய் அவர்கள் தங்களை வென்றுவிட்டு இந்த கோட்டையிலே அமர்ந்து விடுவார் என்கின்ற பயம் திராவிட கட்சிகளுக்கு ஏற்பட்டு விட்டது. முன்பு நீங்கள் பார்ப்பீர்கள் என்றால் அதிமுக திமுக என்று தான் பேசிக் கொண்டிருந்தார்கள். இப்பொழுது விஜய் அவர்களுடைய கட்சியா திமுகவா என்கின்ற கேள்வி வந்துவிட்டது. இந்த மாநாட்டிற்கு பின்பு விஜய் அவர்கள் ஒரு தனித்த பெரும்பான்மையோடு தமிழகத்தில் ஆட்சி பிடிக்கக்கூடிய களத்தை உருவாக்கி இருப்பார் என்பது பதிவு செய்யப்படும்.
மாநாட்டில் ஸ்பெஷலாக ஏதாவது ஒரு விஷயம் இருக்கா? ஏன்னா இப்போ பார்த்துருக்கக்கூடிய வீடியோ வரைக்கும் 1 கிலோமீட்டருக்கு ரேம்ப் வாக் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த வந்து பண்ணியிருக்காங்க. வேற ஏதாவது அடிஷ்னலாக ஆட் பண்ணியிருக்காங்களா? ஏன்னா சென்ற மாநாட்டில் குடிநீர் பிரச்சனை வந்து பெரிய லெவலுக்கு வந்து மாறுனுச்சு. ஏன்னா பாத்ரூமில் யூஸ் பண்ணுற தண்ணியெல்லாம் எடுத்து குடிநீராக யூஸ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயமா பண்ணாங்க. இந்த மாதிரியான அத்தியாவசிய தேவைகள், அதுக்கப்புறம் இந்த ரேம்ப் வாக்கு மாதிரியான கவர்ச்சிகரமான விஷயம் ஏதாவது ஸ்பெஷலாக ஆட் ஆயிருக்கா?
இல்ல, எனக்கு நீங்க ஒரு வார்த்தை சொன்னீங்க, இப்ப மாநாட்டில் வந்து குடிநீர் பிரச்சனையினால அதை பெரிய இஷ்யூவாக கொண்டு வந்தாங்கன்னு. பல மாநாடுகள் நம்ம பார்த்துருக்கோம். அந்த மாநாடுல சாராயம் எல்லாம் தண்ணியா ஓடும். அதை பத்தி எந்த பத்திரிகைகளுக்கும் முதன்மை கொடுத்து எழுதிச்சா அப்படின்னு தெரியாது. அதுபோல ஒரு குறிப்பிட்ட அஜித் குமாரை மையப்படுத்திய ஒரு போராட்டத்தை விஜய் அவங்க எடுத்தாங்க. மெரினா கடற்கரையில அந்த போராட்டம் நடந்துச்சு. அந்த போராட்டத்துல எவ்வளவு மக்கள் கூடினாங்க, அந்த மக்கள் கூடியிருந்த கூட்டம் உங்களுக்கு தெரியும். அங்க எடுத்து வைத்த அதுல பாதிக்கப்பட்ட, அதாவது இப்படி லாக்அப் டெத்துல யார் யார் இறந்தாங்களோ அவங்களெல்லாம் மேடைக்கு கூட்டிட்டு வந்து அவங்களுக்கான ஒரு பாதுகாப்பு உறுதிமொழி கொடுக்கப்பட்டது. இதெல்லாம் அறிஞ்சிருக்கும். ஆனால் பத்திரிகைகள் அதையெல்லாம் முதன்மைப்படுத்தாமல் அங்க இருக்கக்கூடிய தடுப்பு இதை தவிர்த்து விட்டு சென்று விட்டார்கள், அதை உடைத்து விட்டு சென்று விட்டார்கள் அப்படிங்கிறதெல்லாம் பேசினாங்க. எல்லா கட்சிகள் நடத்தக்கூடிய மாநாடு, எல்லா கட்சிகள் நடத்தக்கூடிய கட்டண கூட்டங்கள்ல இது போன்ற நிகழ்வுகள் நடக்கலையா? இந்த கேள்வியை நீங்க வைக்கணும். அதுபோல இந்த மாநாடு வந்து கண்டிப்பா அவங்க வந்து ரொம்ப திட்டமிட்டு தான் அதை செயல்படுத்துவாங்க. அது விளையாட்டாலாம் அங்க எதுவுமே நடக்கல. எல்லாரும் பேசிக்கலாம், வெளியிருந்து பேசிக்கலாம், அந்த கட்சி என்ன நடக்குது அப்படின்னு. மிக தெளிவாக திட்டமிட்டு எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இந்த மாநாடுல அவங்க 1 கிலோமீட்டர் நடந்து வாராங்க அப்படிங்கிறச்சுமே அது கோட்டைக்கு போறதுக்கு போடக்கூடிய அச்சாரம் அப்படிதான் என்னால பார்க்க முடியுது. கண்டிப்பாக ஒரு பெரிய மாற்றத்தை இந்த மாநாடு எழுதும். அந்த மாநாட்டில் என்ன புதுமைகள் வருகின்றது, என்ன புரட்சிகள் பேசப்பட இருக்கின்றன, என்ன மாற்று அரசியல் பேசப்படுகிறது, என்ன முதன்மையான கருத்துக்கள் எடுத்து வைக்கப்படுகின்றது, இந்த தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஊழல் சார்ந்த விடயங்கள் எவைகள் எடுத்து வைக்கப்பட இருக்கின்றது என்பதையெல்லாம் நாமும் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டியது இருக்கிறது.
இடையூறுகள் இருக்கா நடத்துறதுக்கு? இப்போ டேட்டு சேஞ்ச் பண்ணது அந்த மாதிரி,
இடையூறுகள் இல்லாம இருக்குமாங்க? நீங்க வேற.
அப்போ டேட் சேஞ்ச் பண்ணது கூட ஒரு இடையூறுனால தானா?
இடையூறுனால இப்போ இதே 25ஆம் தேதி வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவங்க ஒரு மாநாடுன்னு அறிவிச்சிருந்தா காவல்துறை வந்து நீ மாற்றி ஒரு தேதியை எடுத்துக்கன்னு சொல்லுமா?
ஆளும் கட்சியே சொல்ல மாட்டேன்.
சொல்லாது, சொல்ல மாட்டாங்க. அப்போ இங்க வந்து அந்த அந்த நிலைப்பாடு தான் இருக்கு. இப்போ 21ஆம் தேதியும் இப்போ வேற ஏதாவது நம்ம சொல்ல முடியுமா? ஒருவேளை அந்த இடம் கொடுத்துருக்கவன கூட தூண்டி விடலாம், எப்பா நீ இதை கொடுக்காத அப்படின்னு கூட சொல்லலாம். அது நடக்க தான் செய்யும். இந்த தடைகள் வந்து எங்களுடைய வெற்றிக்கான களமாக அது அமையும் அப்படின்னு நான் பாக்குறேன் சார்.
அப்போ இடையூறா பார்க்கல.
இடையூறு எங்களுக்கு இருக்கணும். இடையூறு இருந்தா தானே நாங்கள் எதிர்த்து போராட முடியும். இவர்கள் இடையூறு கொடுக்க கொடுக்க நாங்கள் வளர்ந்து கொண்டிருப்போம் என்பதுதான் களம்.
ஓகே, பல விஷயங்கள் பேசணும். நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
வணக்கம், நன்றி.